நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து செடி கோழி அவரையோட பூவு எவ்வளவு அழகாக பூத்துருக்கு பாருங்கள். நாம் நட்ட எல்லா விதமான கொடி காய்கறி வகைகள் செடிகளும் இப்போ மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் மேல் உரம் கொடுக்கணும். இந்த மாதிரி பூக்கும் தருவாயில் இருக்கிற கொடி காய்கறிகளுக்குன்னே தனி சிறப்பாக நாம் ஒரு உரம் கொடுக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மற்ற செடிகளுமே நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் போன வாரம் ஒரு உரம் நாம் கொடுத்தோம். அது மாதிரி கொடி காய்கறிகளுக்கும் இப்போ நாம் கொடுக்கலாம். இந்த கொடி காய்கறிகளுக்கு ஒரு புண்ணாக்கு கரைசல் உரம் தான் கொடுக்கலான்னு இருக்கோம். இந்த புண்ணாக்குகளை கொடுக்கும் பொழுது ஏன் கரைசலாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தாக்க, புண்ணாக்கு சத்து மிகுந்தது, எண்ணெயை ஆட்டிட்டு எடுக்கிறது தான். அதில் வந்துட்டு சில புண்ணாக்குகளில் இந்த கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய புண்ணாக்குகள்ல எல்லாம் இனிப்பு சுவையும் கொஞ்சம் இருக்கும். அதனால் எறும்புகள், பூச்சிகள், புழுக்கள், வண்டுகள் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் நீக்கிறதுக்காக நாம் வந்து தண்ணியில் ஊற வச்சு நொதிக்க வச்சு வேப்பம் புண்ணாக்கோடு சேர்த்து தான் அந்த கலவையை நாம் தண்ணியில் சேர்த்து கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது புளிச்ச மோரில் சேர்த்து கொடுக்கறது சிறப்பு. புளிச்ச மோர் இல்லை அப்படின்னு சொன்னால் அரிசி பருப்பு கழுவுன தண்ணியை ஒரு வாரத்துக்கு புளிக்க வச்சு அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த புண்ணாக்கு கரைசலையும் டைலூட் பண்ணி இந்த கொடி காய்கறி செடிகளுக்கு கொடுத்தோன்னா சிறப்பாக அதிக அளவில் மொட்டுக்கள் வைத்து பூக்கள் பூத்து காய்கள் காய்க்கும். இப்போ அந்த புண்ணாக்கு உரத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், மூன்று விதமான பொருள்களை எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து கொப்பரை தேங்காய், இது எள்ளு புண்ணாக்கு, இது வேப்பம் புண்ணாக்கு. இப்போ வந்து இந்த தேங்காய் புண்ணாக்கில் கே அதிகமாக இருக்குது. இதுலேயும் என்பிகே நிறைய அளவில் இருக்குது, இதில் என்பிகே நிறைய அளவில் இருக்குது. இப்போ இதில் எல்லாமே இந்த பேரூட்ட சத்துக்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டோம். இது தவிர நுண்ணூட்ட சத்துக்கள், அதாவது பூக்கள் பூக்கவும் காய்கள் நல்லா திரட்சியாக வரவும் பூக்கள் உதிராமல் இருக்கவும் இந்த நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் மிகவும் முக்கியம். அதில் என்னென்ன நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது அப்படின்ட்டு இப்போ பார்ப்போம். இப்போ முதல்ல இந்த கொப்பரை தேங்காய், அதாவது தேங்காய் புண்ணாக்குக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன் நான். எங்கள் வீட்டில் மரத்துலேருந்து விழுந்த கொப்பரையை இப்படி பீஸ் பீஸாக போட்டு வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு எடுத்து இப்போ பவுடராக்கி கொண்டு வந்துடலாம். இந்த தேங்காய் புண்ணாக்கில் calcium, magnesium, sodium, vitamin C, selenium ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்துட்டு முன்னாடியே இது ஒவ்வொரு பொருளோட முக்கியத்துவமும் நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த எள்ளு புண்ணாக்கில் என்ன இருக்குது அப்படின்னா, ரொம்ப அதிக அளவில் எள்ளு புண்ணாக்கில் இருக்கக்கூடியது கால்சியம், மெக்னீசியம், அயன், இரும்பு சத்து, மெக்னீசியம் அந்த நம்ம செடிகள் ஒளிச்சேர்க்கை செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். கால்சியம் செடிகள் ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும் பிஞ்சுகள் பூக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியம். இந்த வேப்பம் புண்ணாக்கில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னு சொன்னாக்க, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், ஜிங்க்கு, அடுத்து காப்பர். இந்த சல்ஃபர் இருக்கிறதுனால தான் அது ஒரு மாதிரி வாசனை வர்றது. இந்த வேப்பம் புண்ணாக்கு நம்ம செடிகளுக்கு அப்படியே போடக்கூடாது. அந்த மண்கலவையில் போட்டோன்னா அது ஒரு 10-15 நாள் நம்ம அதை ஃபெர்மெண்ட் பண்ணி ஊற வச்சு அப்படி தான் போடுறோம். இந்த வேப்பம் புண்ணாக்கு ஒரு நைட்ரஜன் இன்ஹிபிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நைட்ரஜனை இன்ஹிபிட் பண்ணுறது கிடையாது. இதில் இருக்கக்கூடிய புரதத்தில் இருந்து நைட்ரஜன் வரணும். புரதம் தான் கன்வெர்ட் ஆகி நைட்ரஜனாக வரும். ஆனால் இந்த வேப்பம் புண்ணாக்கோட பண்பு என்னன்னாக்க, அந்த நைட்ரஜனை மெதுவாக ரிலீஸ் பண்ணும். அது பேர் வந்து நைட்ரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. மெதுவாக ரிலீஸ் பண்ணுறதுனால இது நின்று நிதானித்து இந்த தழைச்சத்தை செடிகளுக்கு கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்துரும். ஆனால் இது வந்து நிதானித்து கொடுக்கும். அப்படி நிதானித்து கொடுக்கறது தான் செடிகள் கடைசி வரைக்கும் நமக்கு மகசூல் தந்து அது வந்து காஞ்சு போகிற அளவு வர்ற வரைக்கும் நைட்ரஜனும் கிராஜுவலாக கிடச்சிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பிகே, அப்புறம் இந்த மினரல்ஸும் எல்லாமே கிடச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் வேப்ப புண்ணாக்கு இயற்கையிலேயே ஒரு சிறந்த உரம் அப்படின்ட்டு நிறையா ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க, இந்த தேங்காய் கொப்பரை தேங்காயை போய் நாம் மிக்சியில் போட்டு எடுத்து பவுடர் ஆக்கி கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த கொப்பரை தேங்காயை மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதை இந்த பக்கெட்டில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. அடுத்தது இந்த எள்ளு புண்ணாக்கையும் இந்த பக்கெட்டில் நம்ம போட்டுக்குவோம். அடுத்தது இந்த வேப்பம் புண்ணாக்கையும் போட்டுக்கலாம். பொதுவாக வந்துட்டு ஒரு புண்ணாக்கு நாம் போடுறோம் அப்படின்னா அந்த மற்ற புண்ணாக்குகளுக்கு 4ல் 1 பங்கு வேப்பம் புண்ணாக்கு போட்டால் போகிறோம். சில சமயம் 3ல் 1 பங்கு போடுறாங்க, சில சமயம் சரிக்கு சரி கூட போடுறாங்க. ஆனால் நாம் இப்போ வந்து 4ல் 1 பங்கு தான் வேப்பம் புண்ணாக்கு போட்டிருக்கோம். தேங்காய் புண்ணாக்கும் எள்ளு புண்ணாக்கும் சேர்த்து அந்த அளவில் 1/4 பங்கு நம்ம வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கோம். இந்த கரைசலை நம்ம புண்ணாக்கு கரைசலாக தயார் பண்ணுறதுக்கு இதில் ஒரு 2 லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு காட்டுறேன். இப்போ நாம் 2 லிட்டர் தண்ணியும் இதில் ஊற்றி முடிச்சிட்டோம். இதை அப்படியே ஒரு குச்சியை வச்சு கலக்கி விட்டு மூடியை போட்டு மூடி நாம் வந்து நிழலில் ஒரு 3 நாளைக்கு நொதிக்க விடலாம். ஃபெர்மெண்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், எப்படி செடிகளுக்கு இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். இந்த புண்ணாக்கு கலவை 3 நாள் ஊறினது. எவ்வளவு அழகாக இந்த நுண்ணுயிரிகள்லாம் வளர்ந்துருக்கு பாருங்கள். அப்படியே நுர கூட்டின மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள், அவ்வளோ வந்திருக்கு. இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்குவோம்.
நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு பக்கெட்டில் அரிசி பருப்பு கழுவுன தண்ணி ஒரு வாரம் புளிக்க வச்சு அதை எடுத்து வச்சுருக்கோம். அதோட இதை சேர்த்துக்கலாம். இங்கே அரிசி பருப்பு கழுவுன தண்ணி, இதுவும் ஃபெர்மெண்ட் ஆனது தான் ஒரு வாரம். இது பாருங்கள், மேலே வந்து அந்த நுண்ணுயிரிகள் எல்லாம் நல்லா மிதந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து 25 லிட்டர் பக்கெட்டு. அதோட நம்ம கரைசலையும் சேர்க்கலாம்.
1க்கு 9
அப்படிங்கிற விகிதத்தில் கலக்கணும். நம்ம 2.5 லிட்டர் கரைசல் வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ 25 லிட்டராக நம்ம மாற்றணும். இதை ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு பத்தாததுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 2.5 லிட்டரை 25 லிட்டர் ஆக்கியாச்சு. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு பூக்கும் நிலையில் இருக்கக்கூடிய கொடி வகை காய்கறி செடிகளுக்கு இதை ரெண்டு ரெண்டு மக்கு, சின்ன மக்கில் ரெண்டு ரெண்டு மக்கு கொடுக்கலாம். இது செடி கோழி அவரை. இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து செடி அவரை பாருங்கள், மொட்டுக்கள் நிறையா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை கொடுத்துடலாம். இந்த செடிகளுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு மக்கு கொடுத்துருவோம். இது மெழுகு பீர்க்கன் செடி பாருங்கள், பந்தலை பிடிச்சி ஏறிடுச்சு, பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இதுக்கும் கொடுத்துடலாம். பாகற்காய் செடியில் பெண் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், எல்லோ கலரில் தெரியுது. அதனால் இந்த செடிக்கும் நாம் கொடுத்துடலாம். இங்கே வெள்ளரிக்காய் செடி பூத்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இதுக்குமே கொடுத்துடலாம். நம்ம கொடுத்துட்டோம். இந்த கரைசல்லேருந்து 1:1 அப்படிங்கிற ரேஷியோவில் டைல்யூட் பண்ணி ஒரு மடங்கு இந்த கரைசலுக்கு ஒரு மடங்கு தண்ணி ஊற்றி அதை டைல்யூட் பண்ணி வடிகட்டி இலைகளுக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், 2 மக்கு இந்த கரைசல் எடுத்துக்கலாம். இதில் எடுத்துக்கிறோம். 2 மக்கு கரைசல், அதோட 2 மக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கரைசலை வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ வடிகட்டிக்கலாம்.
இப்போ இந்த கொடி காய்கறிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். மொட்டுக்கள்லாம் வந்துருச்சு பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் இருக்குது. ஸ்ப்ரே பண்ணிடலாம். இலைகளுக்கு மேலே நல்லா படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். இலைகளுக்கு அடியில் தான் ஸ்ப்ரே பண்ணணும் ரொம்ப, ஏன்னா அங்கே தான் இந்த இலை துளைகள் அதிகமாக இருக்கும். அது வழியாக இந்த ஊட்டச்சத்து போகும். இந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும், கொடி காய்கறி செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இப்படி உரம் கொடுத்தாக்க ஒரு வாரத்தில் நமக்கு நிச்சயமாக பலன் தெரியும். செடிகள் எந்த மாதிரி வந்து பூக்கள் அதிகமாக வந்து பிஞ்சுகள் வைக்கின்றன அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.